தூத்துக்குடி மாவட்டத்தில் வெளிமான் சரணாலயத்தை மேம்படுத்தவும் அங்கு உள்ள விலங்குகளை பாதுகாக்கவும் சுற்றுலா இடமாக இதனை மாற்ற நடவடிக்கையின் ஒரு பகுதியாக துல்லியமாக வெளிமான் உள்ளிட்ட விலங்குகள் எண்ணிக்கையை அறிய அதிநவீன கேமரா பொருத்தப்பட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் கண்காணிக்கப்படுகிறது. தூத்துக்குடி மாவட்ட வனக்கோட்டத்தில் வனப்பகுதி மேம்படுத்தவும் வனத்துறை இடங்களை சுற்றுலாத்தலமாக மாற்றவும் தமிழக முதல்வர் உத்தரவின் பேரில் தூத்துக்குடி மாவட்ட வன அதிகாரி அபிஷேக் குமார் நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறார். தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள வல்லநாடு அருகே உள்ள சரணாலயம் அமைக்கப்பட்டுள்ள பகுதியில் கேமரா பதிவுகளை நாள்தோறும் கண்காணிக்கப்படும் இருபத்தி நாலு மணி நேரமும் கேமரா இயங்குதல், இரவில் நடமாடும் விலங்குகள் பதிவு தினமும் கண்காணிக்கப்படுகிறது. மொத்தம் மூன்று மாதம் கேமரா பதிவினை கண்காணித்து விட்டால் வெளிமான், புள்ளிமான் எவ்வளவு உள்ளது என்பதை துல்லியமாக கணக்கிட்டு விடலாம். இக்கணக்கெடுப்பை விட மிக துல்லியமாக இருக்கும். இது தவிர மற்ற விலங்குகளின் கண்காணிக்கவும் அறிய முடியும். மேலும் சரணாலயத்திற்கு வெளிமான், மான்கள் அதிகமாக எந்த புட்செடிகளை உண்கிறது, எந்த இடத்திற்கு அதிகமாக வந்து தண்ணீர் குடிக்கிறது என்பதை பதிவு மூலம் அறிந்து அவை உடனுக்குடன் புல் வகைகளில் விதமாக அதிகமாக விதைக்கவும் அதிகமாக தண்ணீர் குடிக்க வரும் இடங்களில் கூடுதல் தொட்டி அமைத்து தண்ணீர் நிரப்பி வைப்பதற்கு இதன் மூலம் ஏற்பாடுகள் செய்யப்படுகிறது. மேலும் வல்லநாடு சரணாலயத்தில் முகப்பு பகுதியில் சுமார் ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் மரம், பறவைகள், மான் உள்ளிட்ட டிசைன் மூலம் அதிநவீன முறையில் அலங்கார வளைவு அமைக்கப்பட உள்ளது. வெளிமான் சரணாலயத்தில் பல்வேறு வகை பூச்சி இனங்களும் உள்ளது. இதனால் இதனை மிகப்பெரிய சுற்றுலா இடமாக மாற்றி அதிகமானோர் வந்து செல்லும் வகையில் அடுத்த ஆண்டுக்குள் ஏற்பாடு செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என மாவட்ட வன அதிகாரி அபிஷேக் குமார் தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.